அடுத்ததாக விட்டில் பூச்சிகள் அப்படிங்கிற தலைப்புல நாடகம் நடிக்க இருக்கிறார்கள் நமது மாணவர்கள்.
நில்றா நில்றா இல்லை.
தஸ்லீமா, ஆரிஷா இங்க ஸ்டேஜ் கிட்ட வாங்கப்பா. தஸ்லீமா, ஹரிகரன், சின்னசாமியும் ஸ்டேஜ்க்கு வாங்கப்பா.
மாணவ மாணவியர் வீட்டுக்கு ஏதேனும் ஃபோன் செய்ய விரும்பினால் அவரவர் வகுப்பாசிரியரிடம் அணுகி பேசிக்கொள்ளவும். மாணவ மாணவிகள் வீட்டிற்கு ஃபோன் செய்து லேட்டாகும் என்ற தகவலை சொல்லிவிடவும். அவரவர் வகுப்பாசிரியரை அணுகவும். இன்னொரு இனி ஒரு பத்து ப்ரோக்ராம் இருக்கு. குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் ஆகும். அதற்கு தகுந்தபடி தயாராகிக் கொள்ளுங்கள்.